ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். இப்போ நம்ம தொடர்ச்சியாக நாம் பண்ணிக்கிட்டு வர்ற இந்த பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனை, மாஸ் பிரேயரில் பண்ணுறது, அதையும் தாண்டி மட்டை தேங்காய் போடுறது, எலுமிச்சம்பழம் தர்றது, இதெல்லாம் ரொம்ப நம்ம தொன்று தொட்டு வரக்கூடிய விஷயங்கள். பாபாவுக்கு நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் எலுமிச்சம்பழத்தை நம்ம தர்றோம். பொதுவாகவே எலுமிச்சம்பழத்தில் இதை ஸ்ரீலங்காவில் வந்து என்ன சொல்லுவாங்க, ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க, தேசிக்கனி, தேசிக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தேசிக்கனியை நம்ம எதுக்கு தர்றோம் அப்படின்னா, குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நம்ம தர்றோம். வியாழக்கிழமைகளில் 10 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளார இந்த கனியை நம்ம கண்டிப்பாக தர்றோம். இதை வந்து வாங்குறவங்க எல்லாருக்கும் இந்த அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீரும். பொதுவாக நிச்சயமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம் நம்ம பாபா கோயிலில். எலுமிச்சம்பழத்தில் அப்படி என்னதான் இருக்குது? பொதுவாகவே சில மாந்திரிகம் செய்கிறவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, இப்படி இப்படி பண்ணாச்சுனாக்கா அதுலேருந்து விபூதி கொட்டும். அப்படி பண்ணியாச்சுன்னா இந்த எலுமிச்சம்பழம் வந்து எந்திரிச்சு அப்படியே கொதிக்கும் கொதிக்கும். ஸோ இந்த மாதிரி நானும் செய்ய முடியும், என்னாலும் தெரியும், எனக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு சித்து விஷயம். நான் வந்து மெஜிஷியனாக ஆகிறதுக்கு நான் விரும்புறதில்லை. அது மெஜிஷியனானா அது தனி சம்பாத்தியம். அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிப்பேன். இருந்தாலும் அது மேஜிக் பண்ணுறவங்களுக்கு, அது அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அது நல்லா இருக்காது. ஆக பாருங்க, இந்த எலுமிச்சம்பழத்தினுடைய அந்த பலன் எண்ணிலடங்காத பலன்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி பூஜிக்கிறது நல்ல பலனை தரும். அம்மா, என்னுடைய மனைவி வந்து துர்க்கைக்கு ரொம்ப அவ்வளவு ஒரு ஹார்ட் அண்ட் டிவோட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப இப்பவும் அவங்க துர்கா பூஜை பண்ணுவாங்க. அது வந்து பெரும் பலன் தரும். அது மாதிரி ராகு காலத்தில் துர்கைக்கு பண்ணுறது, பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய பலன் தரும். பழங்களில் வந்து எலுமிச்சம்பழம் தான் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்ததாக இருக்குது. பூஜைக்கு வந்து வாழைப்பழம் வைக்கிறது இருக்குது, அப்புறம் எலுமிச்சம்பழம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனாலும் இறைவன் சம்பந்தப்பட்ட அத்தனை காரியங்களுக்கும் எலுமிச்சம்பழம் மட்டுமே பிரதானமாக இருக்குது. இப்போ நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த நம்முடைய அம்மனுக்கு, இரணி அம்மனுக்கு நம்ம எல்லாரும் வண்டியில் வழிபாடு பண்ணும்போது வண்டியில் சக்கரங்களில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு தான் நம்ம அந்த பிரயாணத்தையே துவக்கிறாங்க. நம்ம பாபா கோயிலில் வந்து வழித்துணை பாபா கிட்ட வந்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி அம்மனுக்கு மலர் மாலைகள், தங்க மாலைகள் இதெல்லாம் போட்டாலும் கூட எலுமிச்சம்பழம் மாலையை போடுறது, அணிவிக்கிறதுன்றது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. தங்கத்துக்கு இருக்கிற விசேஷத்தை விட எலுமிச்சம்பழம் மாலைக்கு விசேஷம் இருக்குது. இந்த மாதிரி திருஷ்டி சுற்றி போடுறது அப்படின்னா எலுமிச்சம்பழம் தான். புதிய வாகனம் வாங்குறது, பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதனுடைய சக்கரத்தை அடியில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை நசுக்கிட்டு போகிறது எல்லாம் இதுதான். ஆலயங்களில் எலுமிச்சத்தில் விளக்கேற்றி அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிவிட்டு அதில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறதும் இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கோம். இது மாதிரி மேல்மலையனூரில் பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சம்பழம் வழிபாடு ரொம்ப ரொம்ப அதிகமாக அதனுடைய தாக்கம் இருக்குது. இன்னொன்று 11, 51, 101, 1001 இந்த மாதிரி எலுமிச்சம் இந்த பழத்துக்கு விளக்கு ஏற்றி எல்லாரும் வழிபாடு பண்ணுறாங்க. துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தை ஏற்றி பூஜிக்கிறது நல்ல பலனை தரும். இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் ஒரு ஒரு விசேஷ நாட்கள்லையும் நாம் பூஜையை பண்ணிட்டு வரோம். எலுமிச்சம்பழ பூஜை. அதை போட்டு தண்ணியில் நீங்கள் ஏதாவது பேடு வைப்ரேஷன் இருக்குதுனாக்கா ஒரு பவுலில் சுத்தமான தண்ணியை போட்டு அதில் எலுமிச்சம்பழத்தை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சளை போட்டு அதில் உங்கள் கையை மட்டும் கழுவிட்டு வாங்களேன், உங்களுக்கு எந்த விதமான தோஷம் திருஷ்டி இருக்காது. வீட்டையும் கூட இந்த பேட் வைப்ரேஷன் இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் எலுமிச்சம்பழத்தை நம்ம உபயோகம் பண்ணுறோம். எலுமிச்சம்பழ பிரசாதத்தை கொடுக்குறோம். இதை வாங்கி கொண்டு போய் சாப்பிட்ட அன்பர்கள், குழந்தை இல்லாத அன்பர்கள், இதுவரை கிட்டத்தட்ட 1800 குழந்தைகள் பிறந்திருக்கிற வைபவம் நம்ம இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் நடந்திருக்குது. நீங்களும் இந்த பூஜை சமயத்தில் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, உங்கள் வீட்டில் பூஜை பண்ணாலும் சரி, இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்லது ஒரு எழுச்சி கிடைக்கும். இந்த ஆன்மீக எழுச்சி கிடைக்கும், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.